சமீபத்தில் நான் அரியலூர் மாவட்டம் போயிருந்தேன். அரியலூர்ல அந்த காலத்துல சோழர் அரியலூர் பாசன திட்டம். அதுல என்னன்னா, நான் தமிழ்நாட்டுல ஒரு 38 மாவட்டம் இருக்கு. அந்த 38 மாவட்டத்துல அனைத்து மாவட்டங்களும் நான் போயிருக்கிறேன். ஆனா அரியலூர்ல இருக்கிற ஏரிகள் போன்ற வேறு எந்த மாவட்டத்திலையும் நான் பார்க்கல. பெரிய பெரிய ஏரிகள். சுக்கிரன் ஏரி, அது ஒரு 1100 ஏக்கர், அவ்வளவு பெரிய ஏரி இருக்குது அதுல. சித்தமல்லி ஏரின்னு ஒரு 900 ஏக்கர் இருக்குது அதுல. சேரன் மாதேவி ஏரின்னு இருக்குது, அதுல 1200 ஏக்கர். கரிவெட்டி ஏரின்னு இருக்கு, அதுல 1100 ஏக்கர். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஏரி பொன்னேரி, சோழகங்கம் ஏரி. அப்ப இந்த பொன்னேரி அந்த காலத்துல கட்டினப்போ 27 கிலோமீட்டர் நீளம், 5 கிலோமீட்டர் அகலம். சினிமாவுக்கு அப்புறம் தான், மணிரத்னத்தினால தான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் பொன்னேரி. எங்களுக்கு தெரியும். மணிரத்னம் படம் வந்ததுக்கு பிறகுதான் பொன்னேரி, அந்த பொன்னேரி கரையில எல்லாம் சம்பவம் நடந்ததெல்லாம் பார்த்திருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த பொன்னேரி 5 கிலோமீட்டர் தான் இருக்கு. 27 கிலோமீட்டர் இருந்த பொன்னேரி இன்னைக்கு வெறும் 5 கிலோமீட்டர் தான். அதில் தண்ணி கிடையாது. இந்த ஏரிகள் எப்படி சோழர்கள் அந்த காலத்துல வெட்டினாங்க கட்டினாங்கன்னா, எல்லாமே கொள்ளிடம் ஆத்துல இருந்து 8 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர், 9 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், அவ்வளவுதான். இந்த ஏரிகளுக்கு கொள்ளிடம் ஆத்துல இருந்து தண்ணி அப்படி போய் ஏரிகளை நிரம்பி அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சு வீராண ஏரி வரைக்கும் போகும். பியூட்டிஃபுல் சிஸ்டம் ஆஃப் இரிகேஷன் சோழர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனாங்க, நமக்கு கிடைச்ச வரம். ஆனா இன்னைக்கு அதை தொலைச்சிட்டு நிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊர்லயும் நம்முடைய ஆறுகள் இயற்கை கொடுத்தது, நம்ம அந்த காலத்துல வெட்டினாங்க, ஆறு புதுசா உருவாக்குனாங்க, எவ்வளவு இருக்கு அதுல.